ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து கோழி சண்டை பூ வந்து கலர் கலராக சூப்பராக வந்து, அதாவது இந்த pink colour தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து அழகாக வந்து பூத்துருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் வந்து பார்க்க போகிறோம். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்து எனக்கு இந்த கோ இது வந்து கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இந்த இந்த கோயிலெல்லாம் மாலை போட்டுட்டு பக்கத்தில் வந்து வீசி எறிஞ்சிருப்பாங்க, அதில் வந்து முளைச்சதுல தான் நான் பிடுங்கி கொண்டு வச்சுருக்கேன் நான். இந்த இது வந்து நொறிஞ்சாலும் நம்ம வந்து அதை நட்டு வச்சோம்னா அது சூப்பராக வந்து தழுத்து வந்துடும். அதே மாதிரி வேறு என்னென்னா, ஒரு விதை இருந்தால் போதும், அப்படியே சூப்பராக அது வந்து தழுத்து வந்து வந்துடும். நிறைய செடிகள் வந்து முளைக்கும். இது ரொம்ப ஆசையாக இந்த செடி வச்சேன். வச்ச உடனே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளட்டு வந்து வந்துச்சு. இருந்தாலும் இது ஃபுல்லாக மூழ்கி இந்த வாழைலாம் மூழ்கி அப்படியே இருந்துச்சு. ஆனால் வந்து காட்ஸ் கிரேஸில் அது வந்து நல்லா தழுத்து வந்துட்டு இந்த க வாடாமல்லி, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கோழி சண்டை பூ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து பராமரிப்பே தேவையில்லை. அழகாக நட்டு வச்சா போதும், அதுக்கு மண்ணில் வேர் இருந்தால் போதும், சூப்பராக வந்து தழுத்து வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு பூ மட்டும்தான் வந்து நல்லா பெருசாக டிசைனாக வந்திருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. மூணு செடி நான் வச்சு மூணு செடியுமே ஃப்ளட்டு ஃபுல்லாக மூழ்கினாலும் அழகாக வந்து வந்துட்டு இதெல்லாம் குட்டி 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 இதெல்லாம் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கே செம ஹ அழகாக சூப்பராக இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த நான் வச்சு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த தரத்தொட்டு வச்சதில் அழகாக பூத்துருக்குன்னா இந்த செடி தான் ஃபஸ்ட்டு.
அப்புறம் வந்து இது இந்த இன்னொரு பிளான்ட். இது இது வந்து சூப்பராக பெருசாக வந்து வளர்ந்து வந்திருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனாக சூப்பராக வந்து வந்திருக்கு. அது வந்து நல்லா கொத்தாக அடுக்கடுக்காக இருந்து, இது வந்து இப்படி ஒரு நீட்டமாக இந்த மாதிரி ஒரு இது அடுக்கடுக்காக வந்திருக்கு. அதோட கிளைகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்திருக்கு. எல்லாமே விதைகள் வச்சாச்சு, நல்லா முத்திட்டு மழை வந்து பெஞ்சிட்ருக்கு லைட்டாக. ஸோ அதில் வந்து நான் அப்படியே விட்டுருக்கேன் நான்.
இது வந்து இன்னொரு பிளான்ட். இது இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. எல்லாமே நல்லா சூப்பராக முத்தி போய் இருக்குது விதை.
இதுதான் என்னோடய கோழி சண்டைப்பூ. இதுக்கு வேறு வித விதம் விதமான பெயர்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் இதை தான் சொல்லுவோம்.
மல்பெரியும் சூப்பராக தழுத்து வந்துருக்குது. நான் ஏற்கனவே மல்பெரி எப்படி நான் வந்து க கம்பு வச்சு தழுக்க வச்சேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான்.
ஆனால் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பேர்னிங்காக இருக்கும் நம்ம இந்த மாதிரி செடிகள் வைக்கும்போது.
அஞ்சு மணி பூ pink கலர்லேயும் நிறைய வித்துக்கள் வச்சுருக்கு. அதில் வந்து டெய்லி நான் வந்து கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து விற்று வந்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டுறேன். நம்ம ஊருக்கு போகும்போது யாருக்காட்டு வந்து கொடுக்கலாம்ல, அதனால். ஸோ ஆரஞ்சு கலர்லேயும் வந்து ஒரு விதை வந்து இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ விதை விழுந்து என் பக்கத்துலேயே இன்னும் ரெண்டு செடி வந்திருக்கு. இது pink கலராக அல்லது ஆரஞ்சு கலராக என்னன்னு தெரியல. நான் வந்து மல்லிகைப்பூ செடி வந்து கொண்டு வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே இந்த மணி அஞ்சு மணி பூலேருந்து விதை விழுந்து சூப்பராக வந்து முளைச்சிருக்குது. தக்காளி செடியில் ஒரு மாவு பூச்சி வந்திருக்கு பாருங்க, எடுத்து விட்டுறலாம். நம்மளே கஷ்டப்பட்டு அழகாக வளர்த்து வந்துட்டுருக்கோம். இல்லை இவங்க மாவு பூச்சி வந்து அழகாக ஹாயாக வந்து உட்காந்துருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செடி வளங்க, ஹாப்பியாக இருங்க.